வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, ஒரு சிறிய செய்தி. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டது நாங்கள் அனைவரும் பிணந்த விடயம். அதே வேளையிலே இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய துஷ்பிரயோகம், அதாவது அரச பண துஷ்பிரயோகம் எப்படி பிடிபட்டது என்ற ஒரு சிறிய தகவல் வந்திருக்கிறது. உள்ளாக இது எப்படி பிடிபட்டது என்று பார்க்கின்ற பொழுது, ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரித்தானியாவுக்கு சென்ற பொழுது மனைவியினுடைய அந்த பாராட்டு விழாவோ பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற பொழுது அங்கே செலவழிக்கப்பட்ட பணம் அனைத்தும் பிரித்தானிய தூதுவர் ஆலயத்தினூடாக செலுத்தப்படப்பட்டிருக்கிறது. அந்த கணக்கு வழக்கை வைத்துத்தான் இலங்கை குற்றப்புலனாய்வு துறையும் இங்கிலாந்தில் இருக்கின்ற இலங்கை தூதுவர் ஆலயத்தின் உதவியோடும் அந்த கணக்கு வழக்கை பரிசோதித்ததன் பிற்பாடுதான் இவரை கைது செய்திருக்கிறார்கள். இவர் உண்மையிலேயே இந்த பணத்தை எதற்காக இவ்வளவு தூரம் செலவு செய்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது அந்த வேளையில்தான் அந்த பட்டமளிப்பு விழாவும் நடைபெற்றிருக்கிறது. அதனால் இவர் தன்னுடைய குடும்ப சொந்த விடயத்திற்காக செலவழித்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். இது முற்று முழுதாக அறிந்து இவர் குற்றவாளி என்பதன் நிரூபணமானதன் பிற்பாடு, ஒரு தீர்ப்பு எழுதியதன் பிற்பாடு தான் இவர்கள் கைது செய்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஓரளவுக்கு நாங்கள் பிரித்தானிய செய்திகள் ஊடாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அறிந்த செய்தி இப்படியாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த பிரித்தா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைதிற்கு பிரித்தானியாவிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற இலங்கை தூதுவர் ஆலயம் முழுக்க முழுக்க அதனுடைய தரவுகளையும் அங்கே இருந்த என்ன நடைபெற்றது என்ற தரவுகளையும் அப்பொழுது நடைபெற்ற வரவு செலவுகளையும் கொடுத்துத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவர்கள் ஒரு தீர்ப்பு எழுதியதன் பிற்பாடுதான் இவர்களை இவரை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இருந்து பார்ப்போம், அடுத்த நடவடிக்கைகள் என்ன நடக்கப் போகின்றது என்பதை இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.